Hello friends, welcome to So Happy.
பால் திரிஞ்சு போன பாலை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான லட்டுங்க. இது திரிஞ்சு போன பாலில் எவ்வளோ ப்ரோட்டீன் சத்துக்கள் இருக்குதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பன்னீர் கிடச்சிச்சின்னா பன்னீரை வச்சு கூட செய்யலாங்க. இன்றைக்கி நான் திரிஞ்சு போன பாலை வச்சு தான் சூப்பரான லட்டு செய்கிறேன். இதை தூக்கி வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் செய்யலாம் வாங்க. 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அதுக்கப்புறம் கார்னிஷ்காக பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ரவையை வந்து வறுத்து விட்டு எடுக்கணும். நான் 1/2 லிட்டர் பால் அளவுக்கு சொல்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை போதுமான அளவு இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த ரவையை வறுத்து விடுங்க. ஜஸ்ட் அந்த வாசம் கம்ம கம்மன்னு அந்த நெய்யில் வறுப்பட்ட ரவை வாசம் வரும். அப்போது இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த திரிஞ்சு போன பாலை அப்படியே லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்குது, பிரச்சனை இல்லை, இதோட சேர்த்து விட்டுருங்க. இப்போ ரவையும் அந்த பாலையும் நல்லா அந்த கலந்து விடுங்க. நல்லா அது தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் அதில் அப்படியே ஃபுல்லாக வத்துற மாதிரி இருக்குது. வற்றி வரணும், நல்லா திக்னஸ் ஆகி வரணுங்க. அது கரெக்டான பக்குவமாக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து சுகர் சேர்த்த முடியும். பாருங்கள், இப்போ நம்ம சுகர் சேர்த்திக்கலாம். நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ சுகர் சேர்த்தோன்னா மறுபடியும் இலகுன தன்மை கிடைக்கும். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஒயிட் சுகர் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணான்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆகிடுச்சி. இதுவும் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1/4 டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட 2 டேபிள் ஸ்பூன் 2 ஏலக்காய் தட்டி சேர்த்திக்கலாம். கடைசியாக ஃபைனல் டச்சாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா பேனில் வந்து பாருங்கள் ஒட்டாமல் வரும். இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு ஆற வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூட்டளவுக்கு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம வந்து லட்டுவாக பிடிச்சி எடுக்க முடியும். கையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு லட்டு பெருசாகவோ சின்னதாகவோ எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எனக்கு இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிற பாதாம் வந்து நான் பாருங்கள் உடச்சி வச்சுருக்கேன். நீள் நீள வாக்கில் உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் கார்னிஷ்காக வைக்கிறேங்க. இது பாதாம் பருப்பு ஆப்ஷனல் தான். வேணும்னா இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெறும் லட்டுவாக கூட பிடிச்சி சாப்பிட்லாம். பாருங்கள், கார்னிஷ்க்கு வச்சாச்சு. இதே மாதிரி எல்லா லட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. சூப்பராக நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த பாலில் வந்து பன்னீரில் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் சத்துக்கள்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து பாலை வந்து வேஸ்ட்டு பண்ணிடுறீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி சூப்பரான அருமையான லட்டுவாக செய்யலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு. இதை ஒரு பிளேட்டிங்கில் சர்வ்.
அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான சூப்பரான லட்டு ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இது பால் கெட்டுப்போன பாலில் செஞ்சதுன்னா யாரும் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இனி பால் திரிஞ்சு போச்சா கவலையே படாமல் நல்ல டேஸ்ட்டான லட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் பிரமாதமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.